ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காயல்பட்டினம் களரி கறி. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். எங்கள் ஊர் கல்யாண சாப்பாட்டில் இதுதான் மெயினு. பிரியாணிலாம் அடுத்தது தான். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த சாப்பாடை சொன்னால் புரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட் என்னென்னு தெரியும். நீங்களும் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பட்னா திருமண விருந்துனாலுமே கலதி கறி தான் ஞாபகம் வரும். யாரெல்லாம் இந்த நம்ம ஊர் சாப்பாட்டை மிஸ் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காயில் Kalari kari செய்ய 1 கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. 1 கிலோ மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 5 பாதாம் 5 முந்திரி ஊற வச்சு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 tablespoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட 5 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 5 கிராம்பு, ஒரு க்ரீன் சில்லி, கருவேப்பிலை காம்போடு போடணும். இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 table spoon red chilli powder, 3/4 table spoon மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு க்ரீன் சில்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சு கடாயில் 100 ml தேங்காய் எண்ணெய், 100 ml நெய் சேர்த்து ஹீட் ஆன பிறகு ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது தாளிப்பு வச்சுருந்த தாளிப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் அதிகமாக பொரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்த உடனே க்ளீன் பண்ணி வச்சுருந்த மட்டனை இதோடு சேர்த்துக்கோங்க. மட்டன் போட்ட பிறகு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை மட்டனுக்கு மேலே தூவி விடுங்க. டைரெக்டாக ஆயிலில் சேர்க்கக்கூடாது, சேர்த்தா அந்த கலரியோட வாசனை போயிடும். இந்த மாதிரி தான் சேர்க்கணும். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பிறகு அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தாளிக்க சொல்லியே கழுதியோட வாசனை வீடு ஃபுல்லாக மணக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்ந்து வரணும். இப்போ இதுக்கு மட்டன் வேகிறதுக்கு தேவையான தண்ணியை விடணும். மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 1/2 an hour cook பண்ணுங்கள். மட்டன் நல்லா வேகணும். அப்பப்போ எடுத்து பாருங்கள்.
அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மட்டன் வெந்து மேலே வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். இதோட நாங்கள் வாழைக்காவும் சேர்த்துக்கிறோம். ஒரு வாழைக்காவை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்த பிறகு தான் சேர்க்கணும். ஏன்னா வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். வாழைக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். வாழைக்காய் நல்லா வெந்துடும். மட்டன் வாழைக்காய் எல்லாம் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டை கொஞ்சமாக சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ கலரி கறி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து நெய்ச்சோறு, சாதம் இதோடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் ஊர் கல்யாண சாப்பாடு. இது எங்கள் ஊர் கல்யாண சாப்பாடு. நாங்கள் ஒரு சஹனில், சஹன்னா தாளன்னு சொல்லுவாங்க, தாளத்தில் சாப்பாடு, கலரி கறி, பருப்பு, கத்திரிக்காய் பருப்பு, ரசம் இதை வச்சு தான் சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கும் பிடிக்கும். நம்ம ஊர் சாப்பாடை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.